മൂന്നാറിൽ നവീകരണത്തിനായി അടച്ച റോഡ് സ്വകാര്യ ഗ്യാസ് ഏജൻസി മുന്നറിയിപ്പ് മറികടന്ന് തുറന്ന് വാഹനം കയറ്റിയത് പ്രതിഷേധത്തിന് ഇടവരുത്തി. ഇക്കാനഗറിൽ കോൺക്രീറ്റ് ചെയ്ത റോഡ് ഉറയ്ക്കും മുമ്പേ വാഹനം കയറ്റിയതാണ് പ്രതിഷേധത്തിന് ഇടവരുത്തിയത്. വാഹനം കയറ്റിയതുമായി ബന്ധപ്പെട്ടുണ്ടായ നഷ്ടം ഒടുക്കണമെന്ന് ഗ്രാമപഞ്ചായത്ത് അധികൃതർ സ്വകാര്യ ഗ്യാസ് ഏജൻസിയെ അറിയിച്ചു. മൂന്നാറിൽ നിന്നും ന്യൂനഗറിലേക്ക് പോകുന്ന റോഡായിരുന്നു നവീകരണത്തിന്റെ ഭാഗമായി കോൺക്രീറ്റ് ചെയ്തത്. ദിവസവും നിരവധിയായ വാഹനങ്ങൾ കടന്നുപോയിരുന്ന റോഡ് കോൺക്രീറ്റ് ചെയ്തതോടെ ഇതുവഴിയുള്ള ഗതാഗതം നിരോധിച്ചിരുന്നു. എന്നാൽ മുന്നറിയിപ്പ് മറികടന്ന് സ്വകാര്യ ഗ്യാസ് ഏജൻസി വഴി തുറന്ന് വാഹനങ്ങൾ കയറ്റിയതാണ് പ്രതിഷേധത്തിന് ഇടവരുത്തിയത്.
இந்த ரோடு 10-15 விவசாயி வேலைஞ்சி போட்டிருக்கோம். இன்றைக்கி இந்த கேஸ் கம்பெனிக்காரங்க இந்த ரோடை திறந்து யாருக்குமே தெரியாமல் திறந்து உள்ளே வண்டி ஏற்றினாங்க. ரோடெல்லாம் பொட்டி பொழிஞ்சு போச்சு. ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாருமே ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றி தான் வருது. ஆட்டோவுக்கு எல்லாம் வேலை, டிரைவர் மாரெல்லாம் இடுப்பு ஒடிஞ்சு அதெல்லாம் மாதிரி ஒரு மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. இது இந்த கேஸ் கம்பெனி பேரில் ஒரு கேஸ் எடுக்கணும். அதுவும் அது மாத்திரம் இல்லாமல் ஆற்று புறம்போக்கு ஆற்றை வழி ஆற்றை மறைச்சி பாலம் கட்டிட்டு இருக்காங்க, இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பாவப்பட்ட ஆளுங்க ஒரு 2 சென்ட் இடம் பிடிச்சா இங்கே உள்ள கவர்மெண்ட்டும் வில்லேஜ் ஆஃபீஸரும் தாசில்தார் எல்லாம் வந்துடுறாங்க, பஞ்சாயத்து உள்பட. இந்த பாலம் கட்டுறதுக்கு பஞ்சாயத்து அனுமதி கொடுத்துன்னு சொல்கிறாங்க. இது பஞ்சாயத்து செக்ரட்டரி கொடுத்துருக்குதா இல்லை யார் கொடுத்துருக்கான்னு எங்களுக்கு தெரியணும்.
വഴിയടച്ചതോടെ കിലോമീറ്ററുകളോളം ചുറ്റി സഞ്ചരിക്കുന്ന ടാക്സി തൊഴിലാളികളടക്കം പ്രതിഷേധവുമായി രംഗത്തെത്തി.
இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை ரெவின்யூல இருந்து இது ஸ்டாப் மெமோ கொடுத்துட்டும் பஞ்சாயத்து பரணசமிதியும் பஞ்சாயத்து செக்ரட்டரியும் கூடி இந்த ஆத்தை மறிச்சு கட்டுறதுக்கு வேண்டி கைக்கூலி வாங்கிட்டாக்கும் இந்த வேலைகள் நடக்குதுன்றதான் பொதுவான ஒரு பேச்சு. இந்த ரோடு மறிச்சு இன்னைக்கு ஏதானும் 3 4 டன்னு 5 டன்னுக்குள்ள வரக்கூடிய இந்த லாரியை வந்து இதில் ஏத்துனதுனால இந்த ரோடு இனி எந்த அளவுக்கு இது நிற்கும்னு தெரியாது. அப்ப இந்த ரோடை நம்பி இருக்கக்கூடிய டிரைவர்கள் எத்தனை பேர் பாதிச்சிருக்காங்கன்றது ஏகதேசம் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம் தெரியும். டெய்லி ஸ்கூல் பிள்ளைகள்ல இருந்து ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய எல்லா பொதுஜனங்களும் சுற்றி போயிட்டு இருக்கும்போது இந்த கேஸ் கம்பெனியினுடைய ஆதிக்கம்னு சொல்லக்கூடியது பணத்தினுடைய ஆதிக்கத்தை வச்சு இந்த ரோடை அடைச்சி வச்சிருந்த ரோடை மறிகடந்து இந்த மாதிரி உள்ள வேலைகள் செய்யறாங்க. இதுக்கு வெகுமானப்பட்ட உத்தியோகமார் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
പ്രതിഷേധം രൂപം കൊണ്ടതോടെ പഞ്ചായത്ത് അധികൃതരും സ്ഥലത്തെത്തി.
തുറന്ന ആൾ ആരാന്ന് വെച്ചാൽ അടച്ചു. ഇത്രയും ആളുകൾ സഹകരിച്ച് ഇത്രയും ദിവസത്തേക്ക് നമ്മൾ റോഡ് ബ്ലോക്ക് ചെയ്തിരിക്കുന്നതാണ്. അതിലൊരു മര്യാദ, ഇത്രയും ബാരിക്കേഡും തകർത്തുകൊണ്ട് നിങ്ങൾക്ക് ഈ വണ്ടി കയറ്റാൻ വേണ്ടി നിങ്ങൾക്ക് ആരാ പെർമിഷൻ തന്നെ?
ഇതിന്റെ ഉത്തരവാദിത്തം ആരേക്കും?
വാഹനം കയറ്റിയതുമായി ബന്ധപ്പെട്ടുണ്ടായ നഷ്ടം ഒടുക്കണമെന്ന് ഗ്രാമപഞ്ചായത്ത് അധികൃതർ സ്വകാര്യ ഗ്യാസ് ഏജൻസിയെ അറിയിച്ചു. സ്വകാര്യ ഗ്യാസ് ഏജൻസി പ്രദേശത്ത് തോട് കയ്യേറി പാലം നിർമ്മാണം നടത്തുന്നുവെന്നും ഇതിന് ഗ്രാമപഞ്ചായത്ത് അധികൃതർ ഒത്താശ ചെയ്യുന്നുവെന്നും സ്ഥലത്തെത്തിയ ടാക്സി തൊഴിലാളികൾ ആരോപിച്ചു. News bureau, Munnar.